ஓம் விக்னேஸ்வராய நமக. அங்காள பரமேஸ்வரி ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குல தெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். மார்ச் 29 2025ஆம் ஆண்டு மேஷ ராசிக்கு சனி பெயர உள்ளார். சனி பெயர்ச்சி நடைபெற உள்ளது. அதனால் வருகின்ற தாக்கங்களும் அதிர்வலைகளும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு காணொலி, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சனி பெயர்ச்சி இப்போது 11ஆம் இடத்தில் லாபசனியாக இருக்கும்போது இப்போது மார்ச் 29க்கு பிறகு விரய சனியாக தன்னுடைய களம் காண உள்ளார். அப்போ அந்த 12ஆம் சனி என்ன பண்ண போறார், நாம எப்படி அதுக்கு தயாராகணும் அப்படிங்கிற விஷயம், அதே மாதிரி திசா புத்திகள் எப்படிப்பட்ட இம்பேக்டை கொடுக்கும், உங்களுக்கு வழிபாடு பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஸ்டான்ஸா, ஒவ்வொரு ஸ்டான்ஸாவும் நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது, கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மேலே எந்த ரே படுதோ அந்த ரே மட்டும்தான் நம்ம ஒர்க் பண்ணுவோம், கான்ட்ரிபியூட் பண்ணுவோம். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு சனி ஏழரை சனி இருக்குன்னா அவர் படாத பாடுபடுவார். சொல்லுவார், இந்த ஏழரை சனி வந்ததுலேருந்தே எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லுவார். காரணம் என்ன? அந்த இன்ஃப்ளூயன்ஸ், பிளானட்டோடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அந்த ரே வந்து நம்ம மேலே படும்போது அதை கான்ட்ரிபியூட் பண்ணுது, அது எடுத்துக்குது, நம்மளுடைய செயல்கள் எல்லாம் விஷயங்கள்லாம் அது பண்ணுது. அப்போ நம்ம சும்மா ஒரு மீடியேட்டர் தான், சரிங்களா? அப்போ சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மீடியேட்டர் மாதிரி நம்மளை வச்சு நம்ம கர்மா என்ன பண்ணியிருக்கோமோ அதற்கான பலனை கொடுக்கறதுக்கு தான் இப்போ சனி வர்றாரு. அப்போ சனி வராரு, என்ன பண்ண போறாரு? கண்டிப்பாக பயங்கரமாக மனசில் யோசிப்பீங்க, யோ ஏழரை சனியாக வருதே, என்ன பண்ண போகிறோமோ. கண்டிப்பாக பயப்படாதீங்க. ஏன்னு கேட்குறீங்கன்னா, இப்போது ஒரு மேட்ச் பார்க்குறீங்க, கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறீங்க. அந்த கிரிக்கெட் மேட்ச்சில் நீங்கள் எல்லாமே 12 பேர் விளையாடுறாங்க அப்படின்னா, அந்த டைமுக்கு வந்தால் அந்த டைமுக்கு நீங்கள் வீரர்கள் வரும்போது கண்டிப்பாக அந்த டைமுக்கு இறங்கணும் இல்லையா? கிரவுண்டில் இறங்காமல் எப்படி விளையாட முடியும்? இப்போது ஒரு 2 பேர் விக்கெட் அவுட்டு, 3வது பேர் வராங்க, இறங்கி வராங்கன்னா அந்த 3வது மெம்பர் வரும்போது நான் வரமாட்டேன்னு சொல்ல முடியுமா? அந்த டைம் எல்லாம் அவுட் ஆகிட்டா நீங்கள் வந்து தான் ஆகணும், கிரவுண்டில் விளையாண்டு தான் ஆகணும். அது மாதிரி தான் இந்த சனி பெயர்ச்சி, அது அந்த காலம் வரும்போது அதற்கான விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணும். லாஸ்ட் மினிட்ல இறக்குனாலும் நம்ம 6 அடிக்கணும்னாலும் அடிச்சு தானே ஆகணும். அந்த ப்ரெஷர் நம்ம மேலே இருக்க தான் செய்யும். அப்போ ஜெயிச்சிட்டா ரொம்ப பெரிய சாதனை. அந்த மாதிரி ஒரு சோதனையை கொடுத்து சாதனை படைக்கக்கூடியவர் தான் சனி. சனியை வந்து ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. சனி மாதிரி கொடுக்கவே முடியாது, அதே மாதிரி அவர் மாதிரி கெடுக்கவும் முடியாது. யாரை கெடுப்பார் அப்படின்னா, கர்மாவை கழிக்காத, அதாவது எந்திரிச்சு ஒரு வேலையும் செய்யாமல், சரியான வேலை செய்யாமல், சுறுசுறுப்பு இல்லாத மந்தத்தன்மை உள்ளவங்கள தான் பிடிச்சி ஆட்டி படைப்பார். ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க, எந்த விஷயத்தை பற்றி யோசிக்காமல் தன்னோட வேலையிலே கவனமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறவரை சனி எக்காலத்துலேயும் டிஸ்டர்பே பண்ண மாட்டார். அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாலும் அடுத்தடுத்த வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவர் ஒரு மந்தன், கொஞ்சம் ஸ்லோ பிளானட். அவர் மீறி ஃபாஸ்ட்டாக போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் தான் கொடுப்பார். எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு, டாக்டர் படிக்கிறதுக்கே ஒரு 5 இயர்ஸ் எடுத்துக்கிறீங்க. அப்போ ஒரு ஏழரை சனி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையை லேர்ன் பண்ணக்கூடியது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடியதை ஏன் 7 வருஷம் நம்ம அதுக்கான விஷயங்களை தவிர்க்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. எப்படின்னா அவர் ஒரு லேர்னிங் பண்ணிட்டு தான் கொடுத்துட்டு போவார், ஒரு டீச் பண்ணிட்டு தான் போவார். அப்போ நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா தகுதியும் நம்மளுக்கு இருக்குது. பொதுவாகவே இந்த ஏழரை சனி வந்துச்சுன்னா எல்லாமே தப்பு தப்பாக யோசிக்கிறாங்க. அந்த ஏழரை சனி அவ்வளோ கெட்டது பண்ணாது. பொதுவாகவே ஏழரை சனியை புரிஞ்சுக்கோங்க. யார் சனியோட ஏழரை சனியில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நினைக்க முடியாத விஷயங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. பொதுவாக சனி ஏழரை சனியில் வீடு வாங்குங்க, நிலம் வாங்குங்க, கோல்டு வாங்குங்கன்னு ஏன் சொல்கிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் இதுலலாம் பண்ணுங்கன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போதைக்கு விரயம் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்ஸு பல மடங்காக உங்களுடைய பரம்பரைக்கே அதை எடுத்துகிட்டு போகும். பொதுவாக இந்த ஏழரை சனியில் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏழரை சனியில் பண்ணுற எந்த ஒரு காரியமும் தொடர்ந்து பரம்பரை பரம்பரையாக வரும். அது எந்த கொம்பனாலையுமே மாற்றவே முடியாது. அந்த மாதிரி விஷயம் வந்து சனி பண்ணுவார். அப்போது ஒரு ஏழரை சனியில் ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க அப்படின்னா காலங்காலமாக அந்த பரம்பரை சொத்து யாராலையுமே அழிக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ சனி கெட்டவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ சனி வந்து உங்களை ஒரு சர்டன் பீரியடில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து அதில் புரிய வைக்கிறாரு, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வச்சு அது சரி, இது சரி, இது தப்பு அப்படின்னு அனலைஸ் பண்ண வைக்கிறார். அப்போது நம்மளுக்கு அது புரிய வரும் அந்த சனி பயிற்சி எப்படின்னு. சரி, நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். இந்த விரய சனி, இந்த 12ஆம் இடத்து சனி என்ன பண்ணும்? கண்டிப்பாக 12ஆம் இடத்து சனி விரயத்தை கொடுக்கும். எப்படி விரயத்தை கொடுக்கும்? நீங்கள் தான் அதை புத்திசாலித்தனமாக எடுத்துக்கணும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த வர்ற 2.5 வருஷத்துக்கு நீங்கள் எப்படி இருக்கணும். பொதுவாக விரய சனியில் பார்த்தீங்கன்னா விரயத்தை கொடுக்கும். இதுதான் விரய சனி இல்லையா? ரொம்ப ஈஸியாக புரிய விஷயம். விரய சனி அப்படின்னு சொல்லும் போது ஹாஸ்பிட்டலுக்கு போவேனா, அதை பண்ணுவேனா, கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் எப்படி வரும்னா, எக்ஸசைஸ் பண்ணாமல், சன்லைட்டை பார்க்காம, காலையில் எந்திரிக்கிறதே லேட்டாக எந்திரிச்சிங்க அப்படின்னா இந்த விரைய சனி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் விட்டுரும், அறுவை சிகிச்சையில் கொண்டு போய் விடும், எல்லா விஷயமும் பண்ணும். ஆனால் இதே இந்த விரய சனியை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துட்டு காலையில் எந்திரிக்கிறது நேர்லியாக இருந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணி மெடிடேட் பண்ணி உங்கள் உடம்பு நல்லா வச்சுக்கிட்டிங்கன்னா ஹெல்த்தில் எந்த இஷ்யூஸும் கொண்டு வர மாட்டார். மனக்குழப்பங்களை எப்படி கொடுப்பாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தப்பான ஒரு விஷயத்துக்குள்ளே போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு மனக்குழப்பம், மன சங்கடம், மன விரக்தி அப்படிங்கிறதெல்லாம் கொடுப்பாரு. அதெல்லாம் நீங்கள் இல்லாமல் பண்ணிக்கணும், சரிங்களா? அப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மனக்குழப்பம், மன இது எப்படி வருது? தவறான ஒரு செயலை செய்யும் போது தான் மன பிரச்சனைகள் வருது. அப்போ உங்களுக்கு மனசுக்கே தெரியும் இது தவறுப்பா, இதுக்கு உள்ளே போகக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அந்த விஷயத்த பண்ணவே பண்ணாதீங்க. நிறைய பேர் இந்த ஏஜில் என்ன பண்ணுவாங்க, ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, ஓப்பனாக சொல்லணும்னா அது ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, அப்புறம் தேவையில்லாத ஆண்களோட பழகிறது, பெண்ணாக இருக்கும்போது ஆண்களை பழகுறது, ஆணாக இருக்கும்போது பெண்ணுக்கிட்ட பழகுறதுலாம் ரொம்ப ஓவர் லிமிட்டாக போகும்போது பிரச்சனை பெருசாகும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தவிர்க்கணும். இந்த விரயத்தை ஏற்படுத்தக்கூடியது நான் கண்ட்ரோல் பண்ணுங்க, எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் இருக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி சரியான ஃபுட்டு, சரியான டைமில். இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், சனி வந்து அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை பார்ப்பார், டிசிப்ளினை பார்ப்பார். அப்படின்னா உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். அப்போ டைமுக்கு எந்திரிக்கிறது, டைமுக்கு சாப்பிட்றது, எக்ஸசைஸ் பண்ணுறது, மெடிடேட் பண்ணுறது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், விரயம், நான் இதுக்கு மீறி விரயம் வருது, அப்போ நான் என்ன பண்ணலாம், இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரைய செலவு கண்ட்ரோல் பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஒரு ஜீவனுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்க. அன்னதானம் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் அது பின்னாடி நம்ம நிறையா பேசுவோம். இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வைக்கணும். ஒருத்தருக்கு உதவி பண்ணுறது, இந்த ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணாலே போதும், சரிங்களா? அப்போ இந்த ஏழரை நாட்டு சனியில், விரய சனியில் இன்னொரு விஷயம் பண்ணணும். திருமணம் ஆகாமல் இருந்ததுன்னா திருமணம் கண்டிப்பாக சனி பெயர்ச்சியில் பண்ணுவாங்க. திருமணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த விரய செலவு சுப விரையாக ஆகிடும். ரெண்டாவது விஷயம், ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டுறது, அதுவும் சுப விரயமா. இதெல்லாம் புத்திசாலித்தனம், விதியை மதியால வெல்லக்கூடியதாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஈஸியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு share market, trading, lottery ticket இப்படிலாம் வாங்கினீங்க, அப்படி ஸ்பெக்குலேஷன்லாம் போனீங்கன்னா நல்லா சனி அடித்து அனுப்புவார். உழைக்காத காசு இந்த காலகட்டத்தில் நிற்காது, ஓகேங்களா? அப்போ இந்த விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டு நேர்மையாக ஹானஸ்ட்டாக நீங்கள் உழைக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்களுடைய தேவைக்கு தகுந்த investment, land investment, home investments, அப்புறம் உங்களுடைய கோல்டு அப்படிங்கிறதுல இன்வெஸ்ட்மெண்ட், இப்படி பண்ணும் போது பல மடங்காக அது பெருகக்கூடியதாக இருக்கும். சில பேர் இன்சூரன்ஸ் கூட போடலாம், அது தப்பே இல்லை. இந்த மாதிரி ரொம்ப மோசமான இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லலாம் போடக்கூடாது. கரெக்டான ரொம்ப வருஷம் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் கம்பெனியில் பார்த்து போடணும். அப்போ யாராவது வந்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இந்த ஏழரை சனியில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, சனி மேலே சந்திரன் மேலே சனி போகும்போதோ இல்லை விரயத்தில் இருக்கும் போதோ இந்த விரயம் நிறைய பண்ணி விடுவாங்க. இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, பிஸ்னஸில் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பிஸ்னஸ்க்காக இவ்வளோ அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே போயிடும். அப்போ இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் 12ல் விரயத்திர சனி எது எதில் கவனமாக இருக்கணும்னா, பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில், பிஸ்னஸ் விஷயத்தில் எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். விரயம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் வீடு கட்ட சொன்னது, கல்யாணம் பண்ணி வைக்க சொல்கிறது, அப்புறம் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள். சரி, இது பார்க்குற பார்வைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதற்கு பலன் அதிகம்ன்ற அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா 3 பார்வை பார்க்கும். 3 7 10, 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. அதில் 2ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ தன குடும்ப வாக்கு அதை பார்க்குது அப்படின்னு சொல்லும் போது பொருளாதார வகையில் நெருக்கடியை கொஞ்சம் கொடுக்கும். அப்போ நீங்கள் இருக்கிறத சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவிங்ஸ் பண்ண காசை செலவு பண்ணிடாதீங்க. நல்ல விஷயத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. குடும்பத்தில் தேவையில்லாத ரகசியங்களை வெளில சொல்கிறது, அடுத்து தப்பான விஷயத்தை போய் வாண்டடாக பண்ணி குடும்பத்தில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி குடும்ப விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தவங்ககிட்ட கணவன் மனைவியாக இருந்தாலும் ரகசியத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அப்போ இந்த வாக்கு, இந்த சொல்வாக்கு செல்வாக்கில் டேமேஜ் பண்ணும். உங்கள் வாக்குலேயே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களோட வாய்ஸ், உங்களோட வேர்ட்ஸ்லேயே நீங்கள் மாட்டிப்பீங்க. அப்போ கான்ட்ரவர்சியான வேர்ட்ஸை நீங்கள் பேசுவாங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, தேவையில்லாத வார்த்தையை சொல்லி மாட்டிக்காதீங்க. அப்போ பொதுவாக இந்த காலகட்டத்தில் எப்படி பிளாஸ்டிக் போட்டிருக்க மாதிரி தேவையில்லாதெல்லாம் பேசாமல் விட்டுட்டிங்கனாலே பிரச்சனை கம்மியாயிடும். அடுத்தது 7ஆம் பார்வையாக பார்க்கும்போது 6ஆம் இடத்தை பார்க்குது. நோய், எதிரி, கடன் இது ஏதாவது கொடுக்கும். அப்போ நோய்னா ஆரோக்கிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது அப்படிங்கிறது அதை தவிர்க்கலாம். கடனை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. இவ்வளோதான் நான் கடன் வாங்கணும் அப்படிங்கிறது மனசுல. ஏன்னா நிறைய பேர் ஏழரை சனியில் படுற கஷ்டம் என்னன்னா, கடனை வாங்கி கஷ்டப்படுவாங்க, சங்கடப்படுவாங்க, அவமானப்படுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ அதில் கண்ட்ரோலாக இருந்துக்குங்க. எதிரி, மறைமுக எதிரியா இருந்த, நேரடியாக எதிரி வந்தான்னா நம்ம ஃபைட் பண்ணிடலாம். மறைமுக எதிரியை என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா வழிபாடு பண்ணுங்க. கடவுளை நோக்கி வழிபாடு பண்ணும் போது கண்டிப்பாக இந்த விஷயத்துலேருந்து அவர் காப்பாற்றுவார். மறைமுகமாக ஏவல், பில்லி, சூன்யம் இந்த மாதிரி பிளாக் மேஜிக்லாம் பண்ணிருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் தெய்வத்தை வணங்குனா ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறதுல பார்வை பார்க்கறதுனால சில பேருக்கு இந்த சனி விரயத்தை கொடுப்பார். ஹாஸ்பிட்டல் செலவு இல்லை, இது நான் சொல்கிற டிப்ஸ் என்னன்னா, நல்ல ஆரோக்கிய உணவு, எக்ஸசைஸ் இந்த மாதிரி கரெக்டாக பண்ணிக்கிட்டிங்கன்னா பெருசாக வர்றது சின்னதாகும். சரிங்களா? எதிரி கடனை பற்றியும் சொல்லியாச்சு. இந்த 3 விஷயங்கள். அடுத்தது என்ன, 9ஆம் பிறைய பாக்கியத்தை பார்க்கிறார்.
அப்போ பாக்கியத்தை பார்க்கும்போது பூர்வ புண்ணியத்தில், பூர்வீகத்தில் விஷயத்தில் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் இல்லைன்னா அப்பா ஸ்தானமும் 9 9 தான், அவங்க தந்தை வழி உறவினர்களும் 9, அவங்கக்கிட்ட கொஞ்சம் அதிகமாக பேசி சண்டை போடுற அளவுக்கு போயிடாதீங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடும் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி 9ஆம் பாவகத்தை அதை பார்க்கறதுனால பூர்வ புண்ணியமும் பாவமும் அதுக்கு தகுந்த பலனை கொடுப்பார். அது சனி பார்க்கும்போது கொஞ்சம் சங்கடத்தை கொடுப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இந்தந்த இடத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய இடத்த நான் சொல்லிட்டேன். அடுத்தது உங்கள் நட்சத்திர வாரியாக நான் வரேன். இப்போ தசாபூத்தி பலன்களை சொல்கிறேன். தசாபூத்தி பலன்கள்னு சொல்லும் போது பொதுவாகவே எல்லாமே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, தசாபுத்தினா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன திசை உங்களுக்கு ஓடிட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் என்ன திசைகள் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தாலே தெரியும். இல்லை எனக்கு அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தெரியல அப்படின்னா நீங்கள் கன்சல்டேஷனுக்கு கீழே நம்பர் இருக்கும், அதுக்கு எனக்கு கால் பண்ணிங்கன்னா டீட்டெயில் சொல்கிறேன். தசாபுத்தினா இப்போ குரு திசை ஒருத்தவங்களுக்கு ஓடிட்டு இருக்குன்னா அந்த குரு திசையில் நல்ல குடும்பம் வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். குரு எல்லாத்துக்கும் நல்லது பண்ண மாட்டார். ஒவ்வொரு லக்னம் ஒவ்வொரு ராசிக்கு தகுந்த மாதிரி அந்த அதிபதி வேலை செய்வார். அப்போ சனி திசை நடக்குதுன்னா 19 வருஷம் ஒருத்தவங்க சனி திசை நடந்தால் எத்தனை கஷ்டங்கள் வரும், அவங்களோட கிராஃப் எப்படி ஸ்லோவாகும், அவங்க கிராஃப் எப்படி கீழே போகும் அப்படிங்கிறத பற்றிலாம் சொல்லலாம். இப்போ அதை பற்றி தான், அதாவது லக்னாதிபதியோட வலிமையானது தசாநாதன். தசா என்ன நடக்குதோ அதை பொறுத்து தான் பலன் இருக்கும். இப்போ அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு, அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு முதல் திசை அஸ்வினிக்கு கேது திசை, பரணிக்கு சுக்கிர திசை, கார்த்திகைக்கு சூரிய திசை. சரி, கேது திசை நடக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ராகு கேதை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துக்கு கேது வந்து வேலை செய்வார். அப்போ குழந்தைங்களா பிறந்திருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் உடல் அளவில் சோர்வுகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அப்பா அம்மாவுக்கு தான் அந்த சங்கடத்தை கொடுக்கும், சரிங்களா? அடுத்தது சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா 2ஆம் அதிபதியும் அவர் தான், 7ஆம் அதிபதியும் அவர் தான். அஸ்வினியா இருந்தாலும் பரணியா இருந்தாலும் சுக்கிர திசை பிறந்திருக்கிற அந்த குழந்தைங்கள உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் அதிகமான பொருள் வரவு, பண வரவுலாம் அதிகம் பண்ணி விடுவீங்க. அஸ்வினி பரணி நட்சத்திரத்துக்காரங்க பிறந்த உடனே இதெல்லாம் அவங்களுக்கு கொடுப்பீங்க. அது 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி தன குடும்ப வாக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கலத்திர விஷயத்தில் உங்கள் கணவன் மனைவிக்குள்ளேயே அவங்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் அமையும். அடுத்தது சூரிய திசை. இது 5ஆம் அதிபதி திசை அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் கல்யாணம் ஆகி சுக்கிர திசையிலே கல்யாணம் ஆனவங்களுக்கு சூரிய திசை அப்படின்னு வரும்போது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஆனால் மொதல் திசை வரும். சூரிய திசையில் பிறக்கிற குழந்தைங்க அப்பாவுக்கு கொஞ்சம் அகெயின்ஸ்டாக இருந்தாலும் அப்பாவோடைய சாரத்தில் வந்தவங்க அவங்க.
அதே மாதிரி அந்த குழந்தை பிறக்கக்கூடிய விஷயங்களும் சூரிய திசை அஸ்வினி நட்சத்திரத்தில் 3வது திசை, பரணி நட்சத்திரத்துக்கு 2வது திசை, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முதல் திசை. அப்போ ஏஜ் வைஸ் டிஃப்ரென்ஸ் ஆகும். இப்போ சின்ன குழந்தையா இருந்தது சூரிய திசையாக இருந்தால் அவங்க அப்பா அம்மாவுக்கு நல்லது. இதே இந்த சூரிய திசை இன்னொரு ஒரு விஷயம் என்ன, இந்த சனி ஏழரை சனியாக வருதுன்னா சூரிய சந்திர செவ்வாய் திசைக்கு ஆகாது. 5ஆம் அதிபதி அவர் அப்படின்னா குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது நடக்கும். ஆனால் குழந்தையா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பெற்றோர்களும் உங்களுக்கு நல்லபடியான பெற்றோர்களாக அமைவாங்க. சந்திர திசை 4ஆம் அதிபதி திசை, சொத்து சுகம் வீடு மனை வாங்கக்கூடியது உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்க. உங்களுக்கு மிட் ஏஜ் இருக்குது, அப்போ சந்திர திசை வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 30 வயசுக்குள்ளே வருதுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக அம்மாவுடைய விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், வண்டி வாகனத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? செவ்வாய் திசை அடுத்தது நடக்கும். செவ்வாய் தசை சந்திர தசை முடிஞ்சோடனே செவ்வாய் தசை அவர் தான் உங்களுக்கு ராசி அதிபதியும் அவர் தான், அஷ்டமாதிபதியும் அவர் தான். அவர் தான் உங்களுக்கு நல்லதும் பண்ணுவார், பாதி கெட்டதும் அவர் தான் பண்ண போறாரு. அசிங்க அவமானத்தை கொடுப்பாரு, பிரச்சனைகளை கொடுப்பாரு, அறுவை சிகிச்சையை கொடுப்பாரு, மெடிசன் செலவை கொடுப்பாரு, அலைச்சலை கொடுப்பாரு. இதெல்லாம் செவ்வாய் திசையில கொடுப்பாரு. ஆனால் ப்ராப்பர்ட்டி, நல்ல தொழில், இது எல்லாம் அமைச்சு கொடுப்பாரு. சரிங்களா? ராசி அதிபதி உங்களுக்கு என்னென்ன நல்லது பண்ணுமோ அது முடிஞ்ச அளவுக்கு பண்ணி, அவரே அஷ்டமாதிபதியாக கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள், கண்டங்களை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செவ்வாய் திசையில ஏழரை சனியில நடக்கும். அப்போ அந்த இடத்துல கவனமா இருங்க. ராகு திசை, ராகு வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால இப்போ இந்த ராகு திசை உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கோ பரணி கார்த்திகை நட்சத்திரத்துக்கோ ராகு திசை நடந்துச்சுன்னா சூப்பரான டைமு. ஆனால் ரொம்ப யோக ராகுவா உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். அது பார்த்தா தான் முழுக்க கன்க்ளூஷனுக்கு வர முடியும். ஆனால் இப்போ கோச்சாரப்படி 11ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது சூப்பரான டைம் உங்களுக்கு. ராகு திசை ரொம்ப நிறைய ப்ராஃபிட்ஸை இந்த காலகட்டத்தில் 1.5 வருஷத்துக்கு கொடுக்கும். சரிங்களா? மே 18லேருந்து அடுத்த மே 18 வரைக்கும், அது வரைக்கும் ராகு திசை சூப்பரான பலனை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் யோகமா அவயோகமானும் செக் பண்ணிக்கணும். அடுத்தது குரு திசை, 9ஆம் அதிபதியும் அவர் தான், 12ஆம் அதிபதியும் அவர் தான். குரு திசை வரும்போது குருக்கு உண்டான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ 3ஆம் இடத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது கொடுக்கும், விரயத்தை கொடுக்கும். 9ஆம் அதிபதி அவர்னால பூர்வ புண்ணியமும் கொடுக்கும், விரயத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி நல்ல திருமணம் பண்ணி வைக்கக்கூடிய குரு திசைலாம் சில பேருக்கு நடுவில் வந்தாலும் சரி, இல்லை லாஸ்ட்டாக வருது, குரு திசை மேக்சிமம் லாஸ்ட்டு தான் வரும் உங்களுக்கு. அஸ்வினி பரணி கார்த்திகைக்கு பொதுவாகவே அந்த குரு திசை வரும்போது நல்ல குடும்பம் அமையும், நல்ல பாக்கியங்கள் அமையும், நல்ல ஃபேமிலி அமையும். சில பேருக்கு குழந்தைங்களுக்கு நல்ல திருமணம் நல்லா பண்ணி வைப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குரு திசை நல்ல சூப்பராக பண்ணும். அது 7ஆம் 9 11 3 பார்வை பார்க்கறதுனால உங்களுக்கு கல்யாணம் திருமணம் பண்ணி வைக்கிறதும் பார்த்துரும், பூர்வ புண்ணியத்தையும் நல்லா வச்சுக்கும், லாபத்தையும் அதிகமாக கொடுக்கும்.
அப்படி இந்த செக்டார் பண்ணும் குரு திசை. சனி திசை 10ஆம் அதிபதியும் அவரே, 11ஆம் அதிபதியும் அவர் தான். அப்படிங்கும்போது சனி திசையில மட்டும் உங்களுக்கு நல்ல தொழில் லாபம் ரெண்டுமே கொடுக்கும். ஆனால் இந்த 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதினாலும் இந்த சனி திசையில ஏழரை சனி நுழையும் போது உடம்பு விஷயத்துல கவனமாக இருக்கணும், ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்கணும். சரிங்களா? புதன் திசை அடுத்தது 3ஆம் அதிபதியும் அவர், 6ஆம் அதிபதியும் அவர் அப்படின்னா மறைவு ரெண்டுமே, நோய் எதிரி கடன் ரெண்டுமே மூணுமே கொடுக்கக்கூடியவர். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. புதன் திசையில ரொம்ப பிரச்சனைகள் விஷயமா இருக்கும். ஏன்னா புதன் வரும்போதே 90 அந்த வயசெல்லாம் கடந்துருவீங்க, அதுக்கப்புறம் வர வேண்டியதுதான். நீங்கள் குரு திசை சனி திசை வரைக்குமே நான் சொன்னால் போதும், புதன் வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். இந்த திசைகள் எந்த திசைகள் உங்களுக்கு நடக்குதுன்னு நீங்கள் உங்களோட ஜனன கால ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அதில் பார்த்துட்டு ஏதாவது உங்களுக்கு புரியல, எனக்கு என்ன திசை நடக்குதுன்னு தெரில மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த திசையை பற்றி எப்படி பார்க்கணுன்னு சொல்லித்தரேன். இல்லை எனக்கு அப்படியும் பார்க்க தெரில அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, நான் திசையை பற்றி சொல்கிறேன், உங்களுக்கு என்ன திசை நடந்துட்டுருக்குன்னு. அந்த திசையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் நீங்கள் எந்த மாதிரி பிளேஸில் இருக்கீங்க, எந்த இடத்துல இருக்கீங்க, நீங்கள் எப்படி தற்காத்துக்கணும், என்ன பண்ணணும், ப்ரீ பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது நான் சொல்லிடுவேன். சரி, அடுத்தது வழிபாடு பரிகாரங்கள் என்ன பண்ணணும். ஒவ்வொரு தசாநாதனுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க. பொதுவாக கேது திசை நடந்துச்சுன்னா விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. சுக்கிர திசை வந்துச்சுன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சூரிய திசை வந்துச்சுன்னா சூரியனார் கோயிலுக்கு போகிறதும், சூரிய உதயத்தப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணுறதும் நல்லது. சந்திர திசை வரும்போது திங்கக்கிழமை சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறதும், செவ்வாய் திசை வரும்போது திருச்செந்தூர் முருகனை வழிபடுறதும், ராகு திசை நடக்கும்போது காளியம்மனுக்கு வெள்ளிக்கிழமை எலுமிச்சை பழம் மாலை சூட்டுறதும், குரு திசை நடந்துட்டு இருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கும், சனி திசை நடந்துட்டு இருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை சனி ஹோரையில் 6 மணிலேருந்து 7 மணிக்கு நீங்கள் கும்பிட்றதும், புதன் திசையில புதன்கிழமை புதன் ஹோரையில பெருமாளை வழிபடுறதும் ரொம்ப நன்மைகளை கொடுக்கும். இது வந்து தசா பொறுத்து கடவுளை கும்பிட்றது. வழிபாடு பரிகாரம் பொதுவாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் சனிக்கிழமை தோறும் நல்ல நல்லெண்ணெயை வச்சு தலைக்கு ஊற்றி கங்காஸ்தானம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு சாப்பாடு காக்கைக்கு சாப்பாடை வச்சுட்டு எள்ளு கலந்து தயிர் கலந்து சாப்பாடை வச்சுட்டீங்க அப்படின்னா அது ஒரு நிவர்த்தி. அதுக்கப்புறம் பெருமாள் ஆலயங்களுக்கு செல்றது. டெய்லியே சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் ஆலயத்துக்கு போனீங்கன்னா அங்கே ஆஞ்சநேயரும் இருப்பார். ஒரு வாரம் வெற்றிலை மாலை கொடுங்க, ஒரு வாரம் வெண்ணெய் கொடுங்க, ஒரு வாரம் வந்து வெண்ணெய் கலந்த செந்தூரத்தை கொடுங்க. இப்படி நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வழிபடும் போது உங்களை காத்து நிற்பார்.
தினமும் விநாயகருக்கு ஒரே ஒரு விளக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபமும் ஏற்ற முடியலனாலும் தேங்காய் எண்ணெய் தீபமும் ஏற்றலாம், இல்லை தேங்காயில் தீபம் ஏற்றலாம். இப்படி தினமும் ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு விளக்கு ஏற்றுங்க போதும். அதுவே தடை தாமதங்கள் எல்லாத்தையும் நீக்கி நல்ல அருளை கொடுக்கக்கூடியவர். இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, குலதெய்வ வழிபாடு முக்கியமாக பண்ணணும். குலதெய்வ வழிபாடை மறந்துடாதீங்க. குலதெய்வத்தை மறந்துட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. குலதெய்வ வழிபாடு முக்கியம். அதே மாதிரி உங்களுடைய திதி தர்ப்பணம் அதெல்லாம் சரியாக கொடுக்கணும். முன்னோர்கள் அப்போதான் உங்களோட ஆசிப்பார். உங்களோட தடை தாமதங்களுக்கு உங்கள் பிரச்சனை வந்தாலும் அவங்களே காத்து நிற்பார்கள். இந்த ரெண்டு விஷயம், குலதெய்வ வழிபாடும் திதியும் கரெக்டாக கொடுக்கணும். இந்த ஏழரை நாட்டு சனியில் டைமிங்கை மெயின்டைன் பண்ணணும். கஷ்டப்படுறவங்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும். அது எப்படிப்பட்ட உதவியாக இருந்தாலும் சரி, அன்னதானம் போட்டால் இன்னும் பெட்டர். 1000 டைம்ஸ் அது வந்து உங்களை வந்து அது காத்து நிற்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கோங்க. அன்னதானம், உண்டி கொடுத்தவர் உயிர் கொடுத்தவர் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுக்குற அந்த உணவானது அவங்களுக்கு உயிரை வளர்க்கும். அதுவே மிகப்பெரிய தானம். அப்படி பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்துவார். இந்த அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். மேஷராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்ல பெயர்ச்சியாக இருக்க ஆண்டவனை நான் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.